শরণ বাবাব அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக்பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுருவாங்க அந்த கிரகம் பண்ண தாமதித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது இந்த விஷயம்னு கண்ணமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லா கேர்ஃபுல்லாக தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்பினாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரியல எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால சனிப்பெயர்ச்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதை அவர் கேட்டார் போல இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யம மாதிரி நம்மளுக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த க காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை ஜென்ம சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால் தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராக கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிர ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கலந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் கடக ராசி கடக லக்னத்திற்கான பழங்களை காண இருக்கிறோம் இந்த சாயாகிரகங்களின் நகர்வு இவங்களுக்கு சாதனை படைக்க வைக்குமா இல்ல சரித்திரம் படைக்க வைக்குமா இல்ல சச்சரவுகளை தருமா அப்படின்னு பெரிய ஐயம் ஆமா அஷ்டமசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு இருக்கோம் இப்ப எட்டில் ராகும் ரெண்டில் கேதுவும் எங்களை என்னதாம படுத்த போறாங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகுவால் தரக்கூடிய பாதிப்புகளை உங்களுக்கு குரு வந்து தடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டு இருக்கக்கூடிய கேதுக்கு மட்டும்தான் நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த ராகு கூட உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா நீங்கள் விட்டு போன விடுபட்டு போன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தருவார் இந்த காலகட்டம் உங்கள் உடல் ஆரோக்கியத்துல ஏற்கனவே அஷ்டமசரியில ஏதாவது பாதிப்புகள்லாம் இருக்கும் அதையெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து சரிப்படுத்திக்கணும் இல்லைன்னா எங்க வம்சாவளியிலே இல்லாத விதமாக புதுசாக எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ட்ரபுள்ஸ் எல்லாம் கொடுத்துரும் மற்றபடி நீங்க வந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய துக்கங்கள் உங்களுடைய துயரங்கள் உங்கள் வழி வேதனைகள் இதை எல்லாத்துக்கும் ஒரு மருந்தாக இந்த குரு பார்வை உங்களுக்கு மையரகால் தடவக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் பெரிய வம்பு வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஒரு சிலவற்றுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் தீர்வையும் இவர் வந்து கொடுத்து விடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் சுகஸ்தானத்தை வந்து நீங்க பெருக்கிக் கொள்வீங்க ஒரு லோன் மூலியமாக ஒரு வீடு வண்டி வாகன யோகமும் உண்டு ஒரு நல்ல வைத்தியங்கள்லாம் கிடைத்து அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப தந்திரம் ஆறு ஒன்பது கூடவர் தான் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் வேலையும் பார்க்கறதுனால மிகப்பெரிய கடன்கள் நிறைய ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருந்தேன் ஒரு தேவையில்லாத விரயங்கள் இதையெல்லாம் மட்டுப்படுத்தி உங்களுக்கு ஒரு சுகங்களையும் இவர் தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரெண்டு இருக்கக்கூடிய கேது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களுடைய வாய் வார்த்தை தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் ஒத்துக்கொள்ளக்கூடாது அதே போல் உணவு பழக்க வழக்கங்கள் இந்த ஐம்புலங்களால் சொல்ல சொல்லுவோம் பார்த்தீங்களா பார்த்தல் கேட்டல் நுகர்தல் நம்மளுடைய பரிசம் இந்த ஐம்பங்களால நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் வர வைக்கக்கூடாது கூடாது கண்ணு பார்க்கும் நிறைய சாப்பிடக்கூடாது அன் டைம்ல அப்ப உணவு பழக்க வழக்கங்கள்லையும் வாய் சொல்லியும் தேவையில்லாத கமிட்மெண்ட்லயும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் பணம் விரயமாக போகுது எதுவுமே குருவானவர் பன்னெண்டுல உட்காந்துட்டாரு இந்த விரயத்தை நம்ம சுப பிரயமாக ஆக்கிக்கொள்ளணும் இந்த காலகட்டம் தேவையில்லாமல் ஒரு புது விஷயங்கள்ல நம்ம உடனே டக்குன்னு ஒரு முடிவெடுப்பதோ செய்வதோ கூடாது அதே போல் தாய்வழி உறவுகள் தாய்வழி உறவுகளிடம் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு சுமூகமான பலன்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் உங்களுடைய தொடர் உழைப்பு சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயங்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தையும் வெளிநாட்டு யோகத்தையும் இந்த ராகு தர வந்து பாக்கியதப்பட்டிருக்கார் அதையுமே வந்து சொல்லிடலாம் ஒரு மறைமுக ஒரு நேரடியாக இல்லாமல் ஒரு நம்மளுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க திடீர்னு ஒரு சான்ஸ் கிடைச்சது இதன் மூலியமாக என்னுடைய ஒரு குரோத் அப்படின்னு சொல்லக்கூடியதும் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கும்போது செஞ்சிடும் தேவையில்லாத இந்த எமோஷனல்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய வாக்குஸ்தானம் உங்கள் குடும்ப உறவுகள் உங்கள் தாய் தந்தை அம்மா அப்பாவோட எந்த ஒரு நிகழ்வுமே நடந்தாலும் அதில் வந்து ஒரு மனநிறைவில் தன்மையை கொடுத்துடும் உங்களை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க நீங்கள் சொல்கிறது நல்லதாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து அது தேவையில்லாத ஒரு குற்றமாக தெரியும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லிடுவாங்க அவங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இப்போல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவை தராது அதனால் எதையுமே சொல்லாதீங்க ஒரு உண்மொருளோடு இந்த இடத்த விட்டு கடந்து விடுவது ரொம்ப சிறப்பு எட்டில் இருக்கக்கூடிய ராக உங்களுக்கு தேவையில்லாத ஒரு இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட ராக கேதுக்கெல்லாம் அமர்ந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி உணவு வெளியிடங்களில் சுற்றுப்புற சுகாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஆவி பிடிப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா இந்த வேது பிடிக்கிறதுன்னுலாம் சொல்லுவோம் அதை வந்து வாரத்தில் ஒரு தடவை பிடிப்பது இந்த வேது பிடிக்கிறதுக்கு இந்த தைல இலை யூப்பிலடி இலைலாம் இருக்கும் அப்படி இல்லைன்னா கூட ஒரு கைப்பிடி வேப்பில் உப்பு மஞ்சத்தூள் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேது ஆவி பிடிக்கும் பொழுது உங்க லங்ஸ்ல இருக்கக்கூடிய தொற்றுக்கள்லாம் போகலாம் இந்த ஆவியை வந்து நம்ம நல்லா சுவாசிக்கும் போது அந்த ஆவியை உட்கொள்ளணும் உட்கொள்ளும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல நிலை நல்ல உணவுகள்லாம் சமைத்து உண்ணுங்க உணவு பழக்க வழக்கங்கள்ல வந்து முறையாக கையாளிடுங்க இறை வழிபாடு அவசியம் இந்த காலகட்டம் பாம்பன் சுவாமிகள் அருளிகிய குமரஸ்தவம் என்ற அந்த சண்முகப்பதையே நம்ம நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அதை வந்து தினமும் பாராயணம் செய்பவர்களுக்கு அதே போல வேல் வழிபாடு செய்பவர்களுக்கு வேல் விருத்தம் கேட்பவர்களுக்கு இந்த ரெண்டில் வரக்கூடிய கேதுவும் எட்டில் வரக்கூடிய ராகுவும் உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளையும் செய்யும் சொல்லலாம் ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் செவ்வாய்க்கிழமையில நாலு டு நாலரை வெள்ளிக்கிழமையில பதினொன்று டு பன்னெண்டு நீங்க துர்கை கவசம் ராகு அஷ்டோத்திரம் ராகு துர்கை உடைய அஷ்டோத்திரம் இதையெல்லாம் படித்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை படலாம் குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொள்ளணும் அதே போல இந்த கோயில கயிறுலாம் கட்டுவாங்க ஒரு சிகப்பு கயிறு ஒரு கருப்பு கயிறை கட்டும்பொழுது உங்களுடைய கண் எல்லாம் குறையும் உங்களுக்கான அந்த நெகட்டிவ் உங்களை இருந்து கலைக்கப்படும் கேது வந்திருக்கிறது ஒரு நெகட்டிவ் ஆறாவெல்லாம் கலைத்து உங்களுக்கு வந்து சிறப்பான செயல்பாடுகள்லாம் கொடுக்கும் அந்த திருஷ்டிகளை வந்து இந்த காலகட்டம் நிறைய போகணும் ஏற்கனவே உங்களுக்கு ஐசோலேஷன் மைண்ட் இருக்கிறவங்க திங்கக்கிழமையில மத்தியானம் மூணு டு ரெண்டு உணவு தானம் அளிப்பதும் அதே போல் ஒரு கைப்பிடி உப்பு மஞ்சத்தூள் அருகம்புல் போட்டு வாரத்தில் திங்கட்கிழமையில குளிப்பதும் உங்களுக்கான அந்த ஐசோலேஷன் மைண்டெல்லாம் நீங்கி உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்று இந்த உங்களுக்கு ஒரு ஒரு தொழிலக்கான மாற்றம் ஒரு வேலை பலு இதெல்லாம் இருந்தாலும் நம்ம அஷ்டமசனியை கடந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து சுமூகமாக கடந்து வரக்கூடிய கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்கெல்லாம் வந்து கடன் பணம் சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனம் அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாய் வார்த்தைகளை தேவையில்லாத வாக்குவாதங்கள் தவிர்த்து கொள்வது உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நுழைவில் சம்பந்தப்பட்ட பட்ட பிரச்சனை உணவு பழக்க வழக்கு சம்பந்தப்பட்ட நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த கிடையாது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை நெருங்கிய உறவுனர்கள் நட்பு வட்டாரங்கள் அக்கம் பக்கத்துல எல்லாரிடமும் ஒரு புண் உறவுகளோடு ஒற்றை வரியில் சொன்னால் போதுமானது அருகே இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடுகளை வியாழக்கிழமை தோறும் செய்யும் பொழுதும் பசுமாட்டிற்கு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உணவு தானம் அளிக்கும் பொழுதும் உங்களுக்கு வரக்கூடிய பலங்கள் எல்லாம் குறைந்து அதிகப்படியான நன்மைகள் பழனில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சுப விரயங்களை மட்டுமே தரும் அந்த இந்த காலகட்டம் உங்க குழந்தைகள்னால சார்ந்த விஷயங்கள் உங்க குழந்தைகளுக்கான ஒரு திருமணம் வேலை வாய்ப்பு இதெல்லாமே கொடுப்பது உங்க குழந்தைகள் வெளிநாடு செல்வது அவர்கள் மூலியமாக ஒரு பண ஒரு இல்லத்தில் இருப்பது இதெல்லாமே இப்போ உங்களால் முடியலனாலும் உங்கள் குடும்ப உறவுகளால் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் அடைவதற்கு இந்த எளிய வழிபாடுகள்லாம் பின்பற்றுங்க இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம கேதுனாலே ஒரு பற்றற்ற நிலைமை கேதுனாலே நான் முயற்சி பண்ணிட்டேன் அது நடக்கிறது நடக்கட்டோடு நீங்கள் அடுத்து போட்டு அடுத்த நகர்வை நோக்கி சொல்லணும் இல்ல நான் இவெல்லாம் உழைச்சி வச்சுட்டேன் அந்த காலகட்டத்துக்குள்ள கிடைக்கணும்னா கண்டிப்பா அதை வந்து கட் பண்ணிவிடும் ராக என்ன பண்ணுவாரு இதை கிடைத்தே அவன் ஏன்னா போன பிறவையில விடுபட்ட கடன்கள் எல்லாம் இப்ப தீர்ப்பாரு நீங்க பெண்டிங் வச்ச வேலையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கறதா இப்ப ராகு வந்து அமர்ந்து இந்த கேஸ் இந்த பூமி கடியில இந்த கழிவுநீர் வேலைகள்ல செய்யறவங்க இந்த செப்டி டேங்க் எல்லாம் நம்ம அதெல்லாம் அடுப்புல அந்த வேலையில செய்யறவங்க ரொம்ப பாதுகாப்போட வந்து இறங்குங்க அதே போல ஆழ்கடல் இந்த ஆழ்துறை கிணறு அந்த மாதிரி பூமி கடியில் வேலை செய்பவர்கள்லாம் இந்த காலகட்டம் இந்த கழிவு ஸ்கிராப் வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக பாதுகாப்போடு செய்யணும் ஏன்னா எட்டி வரக்கூடிய ராகு நமக்கு தேவையில்ல சில உபயோகங்களும் தொந்தரவுகளையும் கொடுத்துரும் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா குரு வந்து அந்த இதெல்லாம் தடுத்துருவார் இருந்தாலும் நம்ம கூட வந்து ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப சிறப்பு உடல் ஆரோக்கியம் உறவுகள் விஷயத்தில் வண்டி வாகனங்களில் செல்வதில் இரவு நேர பயணங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல வாய் வார்த்தைகளை அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி அக்கா மாமா மச்சா இந்த உறவுகள் எல்லாம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க உங்களுக்கு அங்கே வந்து நேர்மாறாக நடக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துலேருந்து கடந்து வருது நல்லது அதாவது ஒன்றுமே இருக்காது ஆனால் அந்த விஷயம் நம்மளை வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்கும் இதற்கெல்லாம் ஒரு மூச்சு பயிற்சியுடன் கூடிய மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்போது உங்களை சிறப்பாக இருக்கும் இந்த சக்ராஸ் ஆக்டிவேஷன் பண்ணுறது அதே மாதிரி ஸ்மைல் மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணுவது இந்த கல்லீரல் கணையம் போன்ற உறுப்புகளை சிறப்பாக பாதுகாக்க ஜீரண சம்பந்தப்பட்ட உறுப்புகளை எல்லாம் ப்பா பாதுகாத்துக்கொள்ளணும் நம்ம தொண்டைக்குழிலருந்து வயிறுக்கு போகணும் காரம் ஸ்பைசி உணவுகள் எண்ணெய் சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது டின்னரை வந்து ஒரு ஏழரை மணிக்குள்ளே முடித்துக்கிட்டு இரவு போகிறதுக்கு ரெண்டு மணத்துக்கு முன்னாடி சாப்பிடும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது சுவாசம் நிறைய சுவாச பயிற்சி மேற்கொள்ளும்போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட வயதானவர்களாக இருந்தால் இந்த வீசின் பிரச்சனை அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தொற்றுலாம் வருவதற்கு காரணமாக இருக்கும் அதனால தான் எண் தண்ணி காத்து உணவுப் பொருள் இதெல்லாம் சுகாதாரமாக இருக்கணும் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்குலாம் வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது ஒவ்வொல்லாம் அதெல்லாம் தடுத்துக்கொள்ள கேது தான் இந்த இன்ஃபெக்ஷனுக்கு காரணமாக தேவையில்லாத கிருமிகள் எல்லாம் உற்பத்தி ஆகும் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில இதெல்லாம் முடிவெடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம்லாம் இப்போ அதிகம் தேவை அப்படின்னு சொல்லலாம் கடகராசி லக்னக்கார அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நகர்வையும் கொஞ்சம் கவனமாக எடுத்து வைக்கும் பொழுது இந்த ராகு கேடு பயிற்சியை தாவகமாக கையாடலாம் இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது உங்களுக்கு ஊக்கப்படுது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெல்ல தெளிவாக வந்து கொள்ள முடியும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு தினமும் காலைல எழுந்த உடனே ஒரு இருபத்தி ஓரு தோப்பு கரணம் விநாயகரை நினச்சி ஐம்பது வயதுக்குள்ளே இருந்தால் கிழக்கு முகமாக நின்று போடணும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டிருந்தால் வடக்கு முகமாக போடணும் ஓம் கம் கணபதியை நமகன் போடும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கும் கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிக பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள் கடலையும் கிரகம் இருக்கும் பொழுது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லைவீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்க செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும் நீங்க பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அதை தராம போயிடும் அப்ப கே சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர அப்படின்னு சொல்லுது பாவம் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்க கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் பொழுது பதினொன்று என்று ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவி தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறுப்பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடல்தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது நவ நமக்கு நன்மை ஆகிடும் எந்த வித தசாபுதியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவர் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராக கேத உட்கார்ந்திருக்கிற இந்த சிம்மத்திலையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கரதை நடக்குது ஒரு குரு தசை நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னுபோது உங்களுக்கான ஒரு நல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ பாவம் இருக்குது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராகக்கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக வாழ்வியல் செயல்பாடு பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்கள் தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிறைய நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன நிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆவறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க அன்றும் இந்த விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொர்ணலட்சுமி நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்